அம்மா, ஒரு 5 kg வந்து சீவிட்டேங்க. 5 kg சீவிட்டேன். வாங்க எப்படி சீவுறது அப்படின்னு காட்டுறேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த இடத்துல காயம் ஆயிடுச்சுங்க, தெரியுதா? இந்த இடம் அம்மா எரியுது. இருங்க திருப்பிடலாம். இந்த இடத்த வந்து கட் பண்ணி தூக்கிடுவேன். இப்போ வந்து இப்படி சீவறதாங்க. இப்படி சீவும் போது தான் அந்த இடத்துல அப்படியே சரைச்சுட்ருச்சு, தெரியுதுங்களா? எப்படி புண்ணாகும். இந்த அளவுக்கு வந்து ரத்த காயத்தோட தான் நம்ம வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். நான் சீக்கிரம் கடைக்கு வேற போய் போகணுங்களா, அதனால் டக்கு டக்குன்னு இப்படி சீவி சீவி தள்ளி விட்டுருவேன். இப்படி கையில் அடிக்கடியெல்லாம் அடிப்படும், சரிங்களா? பார்க்க ஈஸியாக வர்ற மாதிரி இருக்குது, சில கிழங்கெல்லாம் வந்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். திஸ் உடைந்து விட்டது போட்டு சீவன சீவல. நம்ம கம்பெனி அவ்வளோ ஒரு இதில் போயிட்டுருக்குங்க. இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம கொஞ்சம் நிதானமாக சூதானமாக சீவணும். கையில் எப்போ வேணாலும் காயம் ஆகும். வேறுங்க வேறு லெவலில். ஆனால் இது ஒரு டைமில் வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குங்க இந்த வேலை செய்யும் போது. எப்படி சொல்கிறது, புண்ணானாலும் ஸோ இவ்வளோ இது இப்போ இந்த மாதிரி கட் பண்ணுறதும் இல்லாமல் இதை வந்து காய வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ப்ராசஸிங் ஓடும், சரிங்களா? அப்போ வந்து எனக்கு இதாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக ஸ்லைஸ் போட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டே இருப்பேன். இப்போ கட் பண்ண வரைக்கும் மேலே கொண்டு போய் காய போட்டுட்டு வீட்டில் கடைக்கு கிளம்பிடுவேன். இப்படி சின்ன சின்ன ஸ்லைஸாக போட்டு நல்லா ஒரு 10 நாள் வந்து காய போடணும். நல்லா அப்படியே மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி காயணும், சரிங்களா? இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ கட் பண்ணியிருப்பேங்க. இந்த படத்தில் சொன்ன மாதிரி இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி அப்படிங்கிற மாதிரி போன டைம் வந்து கிட்டத்தட்ட வந்து 50 கிலோ நம்ம போட்டோம்னு நினைக்கிறேன் பீட்ரூட்டு. இந்த வாட்டி வந்து 15 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். தினம் வந்து 15 கிலோ 15 கிலோ கிட்ட மொத்தம் இந்த தடவை வந்து 80 கிலோ பீட்ரூட் எடுக்க போறேன். சரிங்களா? போன டைம் மூட்டையோட தூக்கிட்டு வந்திருந்தேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால அதை கட் பண்ண முடியல. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது ட்ரை ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த இடத்துல தண்ணி சாரெல்லாம் வத்திடுச்சுன்னா வெயிட் கம்மியா இருக்கும். அப்போ வந்து நான் எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் மேலே தூக்கிட்டு போறதுக்கு. அதனால வெயிட் அதிகமாக தூக்கணும்னா நம்மளுக்கு தான் ஹார்ட்ல வேற பிரச்சனை இருக்கு. அதனால வந்து நம்ம உடம்பு நம்மளே தான் பார்த்துக்கணும். ஒரு வேலை செஞ்சு அதனால வந்து நம்மளுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடக்கூடாது. அதனால ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம உடம்பையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இப்படி தான் நான் வந்து கட் பண்ணி காய போட்டுட்டு இருக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ வந்து இதோட முடித்து கொள்ளலாம். இன்னும் வந்து நிறையா இருக்கு. இந்த மேலே கொண்டு போய் காய போடுறது பார்ப்பீங்க. அடுத்து இந்த வீக்லி ஃபுல் இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ அந்த வீடியோ எல்லாமே எடுத்து வச்சு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீக் 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம அரைப்போம். சரிங்களா?
கொடுப்பாங்க. அதுல இது ஒண்ணு தனித்தனியா தனித்தனியா.
வேற, இரும்பு வேற, பாத்திரம் வேற, தகரம் வேற.
பாருங்க, slice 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 15 kilo slice. So இன்னைக்கு டார்கெட் முடிஞ்சு 15 கிலோ. சரிங்களா? சும்மா கை வலிக்குது. இங்க பாருங்க, ரத்தக்காவோட இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஃபுல்லாக பீட்ரூட் பார்த்தீங்கன்னா சீவி எடுத்து வச்சுட்டேன் 15 கிலோ. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவுமே 20 கிலோ 15 கிலோ வாங்கிட்டு வந்து 80 கிலோ வரைக்குமே நம்ம சீவ போகிறோம். சரிங்களா? சரி, கையெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணாயிருக்கு காய்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே அந்த பிளேடு பட்டுருச்சு. பாத்திரம் எப்படி விளக்க போகிறேனோ தெரியல. சரி, உங்களால் முடிஞ்ச இப்படி தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. சரிங்களா? ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க தயவு செய்து காயப்படுத்தாமல் வாங்கிக்கோங்க. இந்த காயத்தெல்லாம் பயங்கரமாக எரியும். சரிங்களா? இங்கே பாருங்க. சரி, ஓகே, நான் இப்போ கொண்டு போயிட்டு மேலே காய போட போகிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. காய போடுறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க.